தயாராக இருந்த பொழுதும் கூட இந்த அரசு அங்கே செல்ல அனுமதிக்கவில்லை. ஒரு படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்லக்கூட இந்த அரசிலே இன்றைக்கு வாய்ப்பில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் கடந்த 6 மாதங்களிலே 76 படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. 76 படுகொலைகளிலே மிக அதிகமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை நிச்சயமாக நாம் எவ்வாறு பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே அரசு இருக்கிறதா இல்லையா என்று நமக்கு தெரியவில்லை. இன்றைக்கு தேனியிலே கூட அங்கே கலவரம் நடைபெற்றிருக்கிறது. அதே போல தொடர்ந்து கௌரவ கொலைகளும் அதே போல வன்கொடுமை அந்த நிலைகளிலே படுகொலைகளும் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும். அப்படி இந்த அரசு முன்வராவிட்டால் இங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை என்கிற ஒரு உணர்வு இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த உணர்வு வராமல் இந்த அரசு தடுத்து நிறுத்த முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அந்த வள்ளியூர் போகிறது எப்படி போலீஸ் தடை பண்ணாங்களா, மீறி போவீங்களா?
தடை மீறி முற்படும். தடை போகிறதில்ல.
தடை மீறி போவதற்கு நாங்கள் முற்பட தயாராக இருக்கிறோம்.
வள்ளியூர் செல்வதற்கு வந்து போலீஸ் தடை விதித்தால் தடை மீறி செல்லக்கூட தயங்க மாட்டேன்.
காவல்துறை வள்ளியூருக்கு செல்ல வேண்டாம் என்று எங்களை தடுத்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அங்கே இருக்கிற நம்முடைய மகராசனுடைய தந்தை சாமி அவர்கள் எங்களுக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று என்னை தொலைபேசியிலே அழைத்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் செல்ல தயாராகி கொண்டிருக்கிறோம். அப்படி மீறி காவல்துறை தடுத்தால் மீறி செல்வதாக திட்டமிடுகிறோம்.
வரக்கூடிய
தடுப்பது நியாயம்தானா? நியாயம்தானா? தமிழகத்தில் நடக்கின்ற ஆட்சிதான் சட்ட வழி ஆட்சியா? சாதி ஆதிக்க ஆட்சியா? சட்ட வழி ஆட்சியா? சாதி ஆதிக்க ஆட்சியா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம். தடையை நீக்கு, தடையை நீக்கு, காவல்துறையை தடையை நீக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்ல தடையை நீக்கு, ஆறுதல் சொல்ல தடையை நீக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாதி வெறி படுகொலைகளை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கடந்த வாரத்தில் வள்ளியூரில் மகாராசன் என்கின்ற தாழ்த்தப்பட்ட அருந்ததிய தோழர் மிக கடுமையாக படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு ஆறுதல் சொல்ல அங்கே செல்கின்ற நேரத்தில் காவல்துறை இன்றைக்கு அங்கே செல்லக்கூடாது என்கிற தடுக்கிற அந்த நிலையை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா அல்லது சாதியத்தின் ஆட்சியா என்பது தெரியவில்லை. நெல்லை மாவட்டத்திலே கடந்த 6 மாதங்களாக ஏறத்தாழ 76 கொலைகள் நடந்திருக்கின்றன. இந்த படுகொலைகள் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கே நடக்கின்ற இந்த ஆட்சி உண்மையிலே சாதியத்தின் ஆட்சியாக கருத வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதோடு நிற்காமல் தமிழகம் எங்கும் கௌரவ படுகொலைகளும் இன்னும் காதலித்து திருமணம் செய்து கொண்ட அந்த இளைஞர்களை கடுமையாக படுகொலை செய்கின்ற நிலையும் தொடர்ந்து தமிழகத்திலே இன்றைக்கு நீடித்து வருகிறது. இதை தடுக்கிற பணியை இந்த அரசு இன்றைக்கு வரைக்கும் செய்யவில்லை. அப்படி படுகொலை செய்யப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கு கூட தடை விதிக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே இங்கே சட்டத்தின் ஆட்சி நடைபெறவில்லை, இது பன்னீர்செல்வத்தினுடைய சாதியினுடைய ஆட்சி நடைபெறுகிறது என்பதை ஆதித்தமிழர் பேரவை இங்கே பதிவு செய்து வன்மையாக கண்டிக்கிறது.
சார், இப்போ என்ன பண்ண போறீங்க?
அங்க போறோம், தடை மீறி போறோம்.